SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் ரிஷபராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி சூரியன், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ற புதன் பகவானுடன் ராசி அதிபதி சேர்க்கை பெறுகின்றார். அது மட்டும் இல்லைங்க, நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடன் சேர்க்கை பெறுகின்றார். அரசு வேலைகளில் இருக்கிறவங்க, தனியார் கம்பெனிகள் வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் கிடைக்கும், ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். தினசரி வேலைகள் போறவங்களா இருந்தாலும் சரிதான், இது வரைக்குமே வந்து ஒரு என்னது ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும். தினசரி தினசரி சம்பளம் வந்து ஒன்று வாங்குவீங்க இல்லையா, அதை விட இப்போ வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சம்பளம் கிடைக்கிறதுக்கான ஒரு இடத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து சேரும். பண பற்றாக்குறைங்கிறதே வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் வந்து எப்போவுமே சிவன் கோவிலில் இருக்கிற நந்தி பகவானுக்கு வந்து வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் வந்து முன்னேற்றத்தை பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு செய்கிற தொழில்களில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க, கலைத்துறையில் வந்து மேக்கப் மேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் டெக்னீஷியனாக வந்து வேலை பார்ப்பாங்க. அப்புறம் கலைத்துறையில் வந்து கேமராமேனாக வேலை பார்ப்பாங்க. இது மாதிரி இந்த பலவிதமான வேலைகள் பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா புதிய இடத்துலேருந்து அழைப்புகள் வரும். தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு சேலரி வாங்கிட்டு இருப்போம், ஓகேங்களா? அதை விட கூடுதலான ஒரு இடத்துல உங்களுக்கு சைன் ஆகும், ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால குடும்பத்தில் ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. இரண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பண வரவுகளில் இருந்த தடைகள் விலகும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்போம், அந்த பிஸ்னஸ்க்கு வந்து ஒரு இடத்துல ஒரு ஒரு ஆர்டர்லாம் வாங்கி ஒரு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருப்போம். அதற்கான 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 அமௌண்ட் வந்து வந்து சேர்றது வந்து லேட் ஆகிட்டு இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. இப்போது கரெக்டான டயத்துக்கு நீங்கள் ஒரு ஆர்டர் போய் சேர்றதுக்குள்ளேயே அந்த அமௌண்ட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துடும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப சிறப்பான ஒரு ஒரு ராசி தான் பார்த்தீங்கன்னா வந்து ரிஷபராசி. ரிஷபராசியுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது. இந்த டயத்துல நீண்ட தூர பயணங்கள் நீண்ட தூர பயணங்கள் மூலமா நல்ல லாபங்கள் ஏற்படும். நீண்ட தூர பயணங்கள் மூலமா ஒரு பிஸ்னஸ்க்கு வந்து ஒரு விஷயம் கற்றுக்குவீங்க, புதுசு புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்குவீங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார் சனி பகவான். அப்போ தொழில் வந்து விருத்தியாகும். காரு பைக் மெக்கானிக் வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா காரு பைக்கெல்லாம் வா வாங்கி விற்கிற பிஸ்னஸ் பண்ணுறவங்க, உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து லாபங்கள் கூடும். இது வரைக்கும் இருந்த உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வந்து சுறுசுறுப்பாக எல்லா விஷயத்தையுமே சுறுசுறுப்பாக நடக்கும். சிறு சிறு வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய தொழிலையும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்கள் ஏற்படும். இது வரைக்கும் வந்து ஒரு இது வரைக்கும் ஒரு லாபம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதை விட இந்த டயத்தில் அதிகப்படியான லாபங்கள் வருமானம் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். தினசரி வருமானம் தினசரி வருமானத்தில் வந்து உயர்வு ஏற்படும். மாணவர்கள் மாணவர்கள் வந்து உங்களுடைய சிறப்பான கல்வித்திறனை வெளிப்படுத்துவார்கள். ரிஷபராசிக்காரங்க இந்த டயத்தில் உங்களுடைய கல்வி வந்து பெரிய லெவலில் நல்ல சிறப்பாக இருக்கும். போன வருஷம் படித்ததை விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக கல்வியில் வந்து ரொம்ப அற்புதமாக எல்லா எல்லா விஷயத்தையும் ரொம்ப அற்புதமாக பார்த்துக்குவீங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. கேது பகவான் மீது ராசியில் இருக்கிற குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை விழுது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குரு பகவானுடைய ஏழாம் பார்வை ஏழாம் இடத்திலும், குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதிகிறது மிக மிக சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்ற மாதிரி அந்த பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கிற பிரச்சனைகள், பூர்வீகம் சம்ம பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள், இதுல இருக்கிற தொந்தரவுகள் எல்லாமே விலகிடும். எல்லாமே ரொம்ப அற்புதமா எல்லாமே நல்ல விஷயமா நடக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப சிறப்பு. நண்பர்கள் மூலமா வர்ற நல்ல நல்ல விஷயங்கள், நண்பர்கள் மூலமா கிடைக்கக்கூடிய உதவிகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதிகிறதுனால நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அதுதாங்க ஒரே ஒரே விஷயத்துல நீங்க நினைக்கிற நல்ல விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். ஒரு வீடு வாங்குறாங்கிற ஒரு ஐடியா தாராளமாக வாங்குவீங்க. பைக் வாங்கலாம், தாராளமாக வாங்குவீங்க. குடும்பத்தோட வந்து ஒரு சுற்றுலா மாதிரி போகலாம். இல்லை அப்படின்னா குடும்பத்தோட வந்து ஒரு ஒரு வெளியில ஜாலியாக போய் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா ஐடியாலாம் வச்சுருப்பீங்க. இது எல்லாமே வந்து இந்த டயத்தில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வாரத்தில் மிக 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 மனமகிழ்வான ஒரு வாரம் இது. இது வரைக்கும் ரிஷபராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன். வாழ்.